சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோம். அமுதவாணன் தன் தாத்தாவுடன் சென்ற இடம் இ வாரச்சந்தை. யானைக்கு ஒரு சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இ யானைக்கு கூட்டல் ஒரு. பழச்சாறு சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ பழம் கூட்டல் சாறு. நாய் ஆ குரைக்கும். ஆசி சொல்லினுடைய பொருள் ஈ வாழ்த்து. கீழ்காணும் சொற்களை சேர்த்து எழுதுக. வாரம் கூட்டல் சந்தை வாரச்சந்தை. இச்சு போடணும். வாரச்சந்தை. இம்முக்கு பதில் இச்சு போடணும். பழமை கூட்டல் மொழி பழமொழி. அமுதவாணன் யாரிடம் ஆசி வாங்கினான்? அமுதவாணன் யானையிடம் ஆசி வாங்கினான். அமுதவாணன் யானையிடம் ஆசி வாங்கினான். ஆனை பூனை ஆகியன எவற்றை குறிக்கின்றன? ஆ ஆ கூட்டல் நெய். ஆனா பசு, பசுவின் நெய்யையும். பூனை பூ கூட்டல் நெய் பூனை, அதாவது பூவில் ஊறும் தேன், பூவிலிருந்து எடுக்கக்கூடிய தேன். ஆனைங்கிறது பசுனை, பூனைங்கிறது தேன். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. இப்பழமொழியின் பொருளை சொந்த நடையில் கூறுக. அகத்தில் போட்டாலும் அறிந்து போடணும் என்பதுதான் சரி. அதாவது புரியாமல் எதையும் மனனம் செய்து நினைவில் கொள்ளக்கூடாது. கற்கும் போதே தெளிவாக புரிந்த பிறகுதான் நினைவில் கொள்ள வேண்டும். பழமொழியை நிறைவு செய்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
டேஸ் கடிக்காது. குரைக்கின்ற நாய் கடிக்காது. நாயை கண்டால் நாயை கண்டால் கல்லை காணோம். கல்லை காணோம். கல்லை கண்டால் நாயை காணோம். நாயை காணோம். நாயே இருக்குது காணோம். நாயை காணோம். டேஸ் அளந்து போடணும். ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும். படத்திற்கேற்ற பழமொழிகளை தெரிந்து செய்க. காற்றுள்ள போதே.